நாதேரி முண்டை நல்ல நேரத்தில் பார்த்து வர வேண்டியதானே.
என் தங்கச்சி மூல நட்சத்திரத்துல வயசுக்கு வந்துட்டேன்.
ஆ நாசமாக போச்சு போ.
ஒன்னு கேட்டா ஒன்னு மூலம்.
அது சரி.
ஒன்னு கேட்ட
கட்டிட்டு போறோம் பொழப்ப என்ன ஆகும்?
ஆ மூலம் கேட்ட மூலம்.
ஒண்ணு மூலம். கேட்ட மூலம் கேட்ட மூலம்.
என்ன மூளை?
என்ன மூளை?
என்ன ஆட்டு மூளையா?
ஏய், கேட்ட நட்சத்திரம் மூல நட்சத்திரம் பைத்தியக்காரி.
சரி சரி, உன்னை கட்டினவன் உடுப்படி ஆவானா?
அம்மா, என்ன பொண்ணு கேட்டு வர மாப்பிள்ளைங்க எங்க வீட்டுக்கு வந்து பொண்ணு பார்த்துட்டு நல்லபடியா மிச்சர் முறுக்கெல்லாம் சாப்பிட்டு தெம்பாத்தான் போவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
போற வழியில லாரிக்காரனோ டாரஸ்காரனோ ஒரு சேசிக்காரனோ அடிச்சு தூக்கிட்டு போயிடுவான்.
அது என்ன சேசிபி?
முதல்ல கையெடு. அது என்ன சே ஜேசிபின்னா?
அட சேசிக்காரன் விட்டு புளியா மரத்தில் அடிச்சு விட்டு போயிடுவான்.
அட ஜேசிபி. ஆ ஆ உன்னை பார்த்துட்டு போகிறவன் அப்படி அடிபட்டு சாவான்.
அப்படி இல்லைனா பாம்பு கடிச்சு தேளு கடிச்சு தூக்கு மாட்டிக்கிட்டு இப்படி எல்லாம் செத்து போயிடுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆடாடாடாடாடா.
எங்களை பொண்ணு பார்த்துட்டு போய் மூணு நாள் கூட ஆகிறதில்ல.
ஆஹா அவன் போ அவன் போயிடுறான்.
பொண்ணு பிடிச்சிருக்குது, கல்யாண தேதி குறிச்சிடலாம், முகூர்த்த தேதி குறிச்சிடலாம், நல்ல நாள் பார்த்து எங்க காக்காயின் சுடுகாட்டுல கல்யாணத்தை அதுக்கு பக்கத்துல,
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ கல்யாணம் சுடுகாட்டில்.
சுடுகாட்டுல கல்யாணம் மாமா.
அட காக்காயின் சுடுகாட்டு பக்கத்துல ஏய் செங்குந்தர் ஹால் திருமண மண்டபம், அங்க கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு.
ஆ அப்புறம் ஏன் மூல நட்சத்திரத்தில் பிறக்க மாட்டான்? ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஏ அங்கே சுடுகாடு இல்லையா?
ஏய் அதுக்கு பக்கத்துல நான் ஒரு இது ஒரு அடையாளத்துக்கு சொல்றதுதான்.
ஆ சரி சரி சரி.
இப்ப இந்த மாரியம்மன் கோயில் பக்கத்துல எங்க வீடு இருக்குது அப்படின்னு சொல்ற மாதிரி அது ஒரு சுடுகாட்டு பக்கத்துல ஒரு கல்யாண மண்டபம்.
ஆ ஆ ஆமாம். சரி சரி சரி.
பின்ன நாங்க நீ எரி மண்டபத்திலேயே கல்யாணம் பண்ண முடியும்?
அதான் அதான் அதான். சரி சொல்லு.
அதுதான் அக்னிகுண்டம்.
ஆ அங்கே தான் போனால் வந்துக்கிட்டு இருக்கேன்.
இங்க வா தா, ஒரு மூணு நாள் கழிச்சு போன் பண்றேன், தகவல் சொல்றேன் அப்படின்னு போனவங்க என்ன தகவல் வருது?
ஆ ஆ ஆ ஆ ஆ செத்து போயிட்டான்னு முதல் நீ அதை நான் தொடாத, நீ தோர் பண்ணி பேசு.
செத்துட்டாங்கன்ற செய்தி தான் வருது. ஆமா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
அதில் ஏதாவது வந்தாலும் வரும் கருமாந்திரம். யாருக்கு?
உனக்கு ஆயிடுச்சா?
எனக்கா? ஏன் கேட்குறா?
நாங்க ரெண்டு பேரும் சும்மாவா இருக்கிறோம்.
ஆஹா ஆ யாரு?
அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறியா?
சே சே, நான் நான் பிரம்மச்சாரிம்மா.
அது என் கேட்ட நட்சத்திரம் கூட ஒரு பக்கம் ஒரு இதுதான், ஆனா மூணு நட்சத்திரம் இருக்குது பாரு.
ஆ ஆ அதான் அதான், அவள் தான் மூல நட்சத்திரம்.
என் தங்கச்சி இருக்கிறா, என்னை விட அருமையா இருப்பா. பண்ணிக்கிறியா? ஆ
எனக்கு கல்யாணமே வேணாம், நான் பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரியா? ஆட கடவுளை,
இதை கேட்டு நான் வேறு கல்யாணம் வேறு பண்ணிக்கணுமா?
இதுக்கு மேல நீ கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போற?
ஆ ஆ விட்டு பார்த்தா தெரியுமிடி.
அம்மா ஒரு ஒன்றரை மணி நேரம் பண்ணுவேன், வாங்க.
என்னது? ஏன்
நானுக்கு பேசக்கூடாதுன்னே வாயை புடுங்குறேன்.
என்ன?
அம்மா அப்படி இருந்த போதிலும் என்னுடைய தங்கை இருக்கிறாள்ல, சரியானங்க.
ஆ ஆ ஆ யார் சரியானாங்க?
ஆமா, நாங்க இருப்பது தென்கோதாவரி.
ஆ ஆ ஆ சரி.
எங்களுக்கு மீன் போக்கி வேலை.
ஆ ஆ
எங்க அம்மா இருக்கிறா சிவகாமி, அவ ஒண்டி தான் எங்களுக்கு பாடுபட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறா.
அந்த அம்மா தான் மீனியை விற்று உங்களை இப்போ காப்பாற்றிட்டு வர்றா.
ஆமா, அவளும் இப்ப முடியாத கிடக்குறா, இருக்கட்டும்.
ஆஹா சரி.
ஆனால் என்னுடைய தங்கையாகப்பட்ட சிறியானங்கைய நான் சந்திக்க வேண்டும்.
ஆ சரி.
உடனடியாக சென்று அக்காள் பெரியானங்கை அழைத்தார் என்று அதிசீக்கிரம் அழைத்து வருகிறாயா?
ஆ ஆ உடனே கூட்டி வரேன்.
அப்படியா?
ஆ இங்கே வீட்டில் தான் இருப்பா, நீ பயப்படாத, நான் பார்த்துக்கிறேன்.
போயிட்டு வரையா? அவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்க, ஆ தொட்டுக்கிட்டு போடாத.
சே சே, இந்த இளவே இப்போ தெ இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன் அப்புறம்.
ஆ சரி, கூட்டிட்டு இருப்பா.
ஓ.
அறிவியல் சபையர்களே, பெரியானங்கையானவள் தன் தங்கையாகிய சிறியானங்கள் ஐக்க சிறியானங்கை சபை தருமாறு மற்ற அவரால் அறியலாம். அதான் அதான்.
வயசு பிள்ளை வந்திருக்கிறேன், என்னை பார்த்தா பாட்டிலுக்கான உடுவியா விட மாட்டியா?
ஆஹா, பிளாஸ்டிக் கிளாஸில் ஊற்றி அதில் தான் விடுவேன், பாட்டிலில் விட மாட்டேன்.
ஏண்ணா என்ன பாட்டு பாடி நசுக்குன்னா ரசிக்கு நசுக்க ரசிப்பு.
ஓய் நசுக்கட்டுமா? அப்படியா?
ஆமா, பாட்டில் விடுவியா?
ஆ ஆ सौ साल पहले मुझे तुमसे प्यार था, अली मेरे हार था, आही बरो हाँ और गली भरेगा।
ஆ பாடு.
सौ साल पहले मुझे तुमसे प्यार था, अली मेरे हार था, आही बरो और गली भरेगा। मुझे आते जाते हैं मेरे से मेरे जान में गिल जाते, मुझे आते जाते हैं मेरे से मेरे जान में गिल जाते, सोहेल है सलवा ये मस्त ये जान में गिल जाते। सौ साल पहले मुझे तुमसे प्यार था, अली मेरे हार था, आही बरो और गली भरेगा। डर
நான் என்னன்னா டொர்னு கை இங்க விடுற?
இல்லவன் நீதான் நசுக்கு சொன்னியே.
அண்ணா போனா போகட்டும்.
ஆ ஹிந்தி பாட்டு.
ஆமா, இருந்தாலும் சபைக்கு தகுந்த வணக்கம்.
ஆ ஆ வணக்கம்.
நாட்டுக்கு நாடு மகா நாடு, பேரும் அருமை சிறந்த அழகு திரு பொன்னாடு.
ஆ ஆ சரி.
உள்ளூரிலே வாழ்ந்து புகழ் பெற்ற ஆண்களா பிறந்த அப்பன்மார்களும் பெண்களா பிறந்த அரும்பெர் தாய் உள்ளங்களும்
ஆ ஆ அப்பமார்களும் ஆ ஆ ஆ
பள்ளி செல்லக்கூடிய மாணவிமார்களும் ஒருமனதாக அமர்ந்ததற்காக எதற்காக என்ன காரணம்?
ஆ சரி. ஆ ஆ அம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு. ஆ ஆமாம்.
மாரியம்மன் மாரியம்மன் திருவிழா முன்னிட்டு இன்று ஒரு இரவு நாடகமானது வைத்திருக்காங்க.
ஆ ஆ சபை கூட்டி வைத்திருக்கிறாங்க.
இந்த நாடகத்திலே நான் வந்திருக்கேன்.
ஆ ஆ இன்னைக்கு கருவாட்டு நாடகம்.
என்ன நாடகம்? ஆமா, கருவாட்டு நாடகம்.
ஆ
இந்த நாடகத்திலே நான் வந்திருக்கேனே, நான் யாரு, என் ஊர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன, பேர் என்ன?
ஆ ஆ ஊர் என்ன, யார் என்ன, எவங்கிட்ட போனேன், எத்தனை பேர்த்துக்கிட்ட போனேன், எவங்கிட்ட போ எத்தனை பேர்த்தோட பிறந்தவ,
அண்ணா இப்படியெல்லாம் பேசாதண்ணா, இப்படியெல்லாம் பேசினே வச்சுக்கோ அப்படியே படுக்கு போட்டு நறு நறு கடிச்சு போடுவேன்.
என்னத்த குஞ்சிவா?
மூக்குண்ணா
அட நீ எத்தனை பேர்த்தோட கேட்டேன் சொல்லு.
சொன்னாதானே தெரியும். வா சொல்றேன். அந்த மாதம் மெச்ச சுத்திர வடிவழகி அமெரிக்க மாதமத்த சுந்தர வடிவழகி கங்கை என்று மது நானே
ஓ சிறியானங்கையா?
கல்லடி அம்மா சிறிய நங்கை என்று மது நானே வளபரும் உள்ள சொல்ல குயில போல வளபரும் உள்ள சோழ குயில போல அடி வாழ பருவம் உள்ள சோழ குயில போல சிறிய நங்கை என்று மது.
ஆ எப்படி எப்படி உன் பேர் என்ன?
அண்ணா வாழ பருவம் உள்ள சோழ குயில போல.
ஆ ஆ சோளக்காட்டில் போய்
சோளக்காட்டுல போய் சோளக்காட்டுலையா சோழ குயில போல அண்ணன் நட நடந்து
ஆ நீ தானே சொன்ன சோலை குயிலை போல அண்ணன் நடந்தா தம்பி ஓட்டம் ஓடுறதா?
நான் இப்படியெல்லாம் பேசினீன்னா நீ இப்படியே போயிருவ,
ஆ ஆமாம், காலையில் அப்படி தான் போகணும்.
நீ நாசமா போயிருவ.
அப்படியா? நீ மாசமாக போயிடுவ.
அந்த ஆத்தா உனக்கு ஒரு கிரண் என்ன
ஏ நெப்பு கட்ட கூதி பேரை சொல்லு. நான் பேரை சொல்லுங்கிறேன், நீ பாட்டுக்கு என்னென்ன சாபம் விட்டுட்டு இருக்கிற.
என்னோட பெயர் தான் சிறிய நங்கை.
பொம்பளையா பாடுறா. ஆ என்ன
ஆமா,
சிறிய நங்கை.
சிரி?
சிறிய நங்கை.
அட சிரியா நங்கையா?
ஆமா அப்படின்னு சொல்லலாம், சிறிய நங்கைன்னு சொல்லலாம்.
சரி சரி. ஆ சிரியா நாகா
சிறிய நங்கை.
அப்படி சொல்லு.
ஆமா,
ஆமாம், உங்கள் அப்பா அம்மா யாரு?
இருந்தாலும் எனக்காக வெளியே வந்தோடனே எனக்காக பத்து இருபது நன்கொடை செய்ய.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஐம்பது என்று நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள். ஆ
ஆமா, பேர் என்ன சாமி?
நிசாந்தினி அவர்கள்.
ஆ
அப்புறம் அவர் பேர் என்னண்ணா?
ஆ ஐயந்தர ஆ
ஐயந்துரை அவர்கள். இன்னொரு அம்மா கொடுத்தது ஐம்பது ரூபா. தங்கம்மா அவர்கள். இன்னொரு பேரு
ஆ
அனைவற்று பேருமே எனக்காக பத்து இருபது என்று வாரி வழங்கியிருக்க.
நன்கொடை வழங்குகிறார். ஆ ஆ ஆ
எந்த முகமானால் தங்க முகமா இருந்து நோயற்ற வாழ்வு குறையில்லா செல்வத்தை கொடுத்து பல்லாண்டு வாழ்க.
ஆ ஆ
ராமோ ஜெயம்.
வணக்கம். சரி, உன் பேர் சிறியானங்கை.
ஆமா, அப்பா இருக்கணும் இல்ல, அப்பா இருக்கணும், அம்மா இருக்கணும்.
உங்கள் அப்பா அம்மா யாரு? ஆ ஆ இல்லைன்னா போயிட்டு போகுது.
யாரு போயிட்டு போகுது?
என்ன அப்பா இருக்கணும் அம்மா இருக்கணுங்கிற?
ஆனா பார்க்கறதுக்கு நல்ல பொம்பளை, கோபம் வந்துச்சுன்னா மோசமான பொம்பளை.
ஆ என்னது?
ஆமா, எதை வேணா பண்ணிடுவேன் நான். ஆமா, அக்கா சொல்லியிருக்காளா இல்லையா?
ஆஹா, நீ என்னன்னு உங்கள் அப்பா அம்மா யாருன்னு தான் கேட்குறேன்.
மோசமான பொம்பளை. ஆ சொல்றேன். பத்து மாதத்தான் சுமந்து தான் சுமந்த பெத்தெடுத்த அண்ணையாளா அண்ணையாளா அம்மா பத்து மாதம் தான் சுமந்து தாயாரே அம்மா சிவகாமி அண்ணா பத்து மாதம் தாசம் வந்து.
ஆ, உன் பேர் சிறியானங்கை சொல்லிட்டேன்.
ஆமா,
உங்கள் அப்பா அம்மா யாரு?
பத்து மாதங்கள் முன்னூறு நாள் மூவாயிரத்து தசைவ நாடிகள் அங்கத்திலே தோல் நடுங்க தொடை நடுங்க சுமந்த பத்த தாயாரோ தந்தையாரோ.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அம்மா பெயர் சிவகாமிய.
ஓ, உங்கள் அம்மா பேர் சிவகாமி, அப்பா பேர் சிவராஜன்.
ஆமா, யுவராஜன். சிவராஜன்.
சரி, சிவராஜன் சிவகாமி அப்பா அம்மா.
ஆமா, நானும் அக்காவும்.
அவங்களுக்கு எத்தனை பேர் பிறந்தீங்க? உங்கள் அக்கா யார்?
என்னோட பெயர் என்ன?
சிறியானங்கை.
சிறியநாங்கை.
ஆ, பெரியானங்கை.
அக்கா பேர் பெரியாநங்கை. ஆமாம் ஆமாம், மீன்.
நீங்கள் செம்படவர் இனம், அதாவது மீன் மீனவர். ஆஹா.
ஆமாம், மீன் வியாபாரம்.
ஆ, உங்கள் அம்மா மீன் வியாபாரமா? அப்படியா?
ஆமாம்.
சரி, இன்னொரு சமாசாரம்.
ஆ, ஒரிஜினல் மீன்.
ஆ, ஒரி ஒரிஜினலா?
ஆமாம், ஒரிஜினல் மீன்.
ஒரிஜினல்னா அது எப்படி அப்படி மீன் பார்த்தது இல்லையே?
ஆமாம், வேறு மாதிரி மீன் விற்பாங்க, ஒரிஜினல் மீன் விற்பாங்க.
ஏன் கெண்டை மீன், கெளுத்தி மீன், கொரவை மீன், வாழா மீன் இப்படியெல்லாம் பார்த்துருக்குறேன்.
ஆ, ஜிலேபி மீன் அது வேறுமான மீன்.
ஜிலேபி மீனெல்லாம். ஒரிஜினல் மீனுன்னா அப்படியா?
நாங்கள் நாங்கள் மட்டும்தான் வச்சுருப்போம் அந்த மாதிரி மீன்.
ஓ அப்படியா? சரி சரி. உங்கள் அக்கா இது நான் மீன் திங்கிறதில்ல.
ஆமாம், அது வேணுமா அந்த மீன்? கெண்டை.
ஆஹா, கெண்டை வேணாம், இது வேணும்.
ஆ ஆ, எது வேணும்? கெளுத்தி.
அதெல்லாம் எது தேவையில்லை.
ஆ,
உங்கள் அக்கா ஒன்றும் கூப்பிட்டு பார்க்கணும்னா.
பார்க்கணுண்ணா போலாமா?
ஆ, யார் பெரிய நாங்க
இவ்வளோ நேரம் ஏன்னா சொல்லலை,
இப்போ தானே பேரை சொல்லி தொலைஞ்ச.
தொலைஞ்சியா?
ஆ, கிளம்பு கிளம்பு.
சரி போலாமா? வா போலாம்.
ஆ,
அக்கா.
அம்மாடி, என்னுடைய தங்கச்சி கூட்டிட்டே சொன்னனே, என் தங்கச்சி கிட்ட போனியா?
ஓ, ஆ ஆ, வர சொல்லி விட்டேன்,
ஆ நல்லா இருக்காதே.
வர சொல்லி விட்டேன்.
ஆ ஆ
ஆ, நீ முன்னாடி போ, நான் வா எங்கள் அக்காட்ட நீ முதல்ல நீ அக்கா கிட்ட போன்னா அதான் வந்துட்டேன்.
ஆ என்கிட்ட வர்றதுக்கு வந்துட்டியா?
அட முன்னாடி போயிட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னா.
அப்ப நீ என் தங்கச்சி கிட்ட போகல.
ஆஹா, போகல.
அப்படி அப்படி இருந்த போதிலும் அடியே, நம்மளை தேடி எங்களுடைய நாட்டை தேடி எங்களுடைய அழகுல மயங்கி ஒரு நாளைக்கு பத்து பேர் வராங்க.
ஆ ஆ ஐ ஆ ஆ ஆ, அழகை பற்றி பேசாத.
ஏண்டி
பத்து பேர் வர்றாங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு போ.
கோமாளிக்கும் வருதே?
ஆ ஆ
என்ன வராமலா இருக்க சோறு தின்னா வரதான் செய்யும்.
இல்ல கோவம் வருதுன்னு.
ஆ,
அட ஒரு நாளைக்கு எங்க அழக மயங்கி பத்து பேர் வராங்கல்ல பொண்ணு பார்க்க.
வர்றாங்க வர்றாங்க. ஆமாம் ஆமாம்.
இப்ப காலையில பத்து மணிக்கு தான் ஒரு ஆள் வந்துட்டு போயிருக்குது.
ஆஹா,
சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ள சமாச்சாரம் வந்துடும்.
ஆ, கெதி என்ன ஆகுது தெரியல.
தெரியல.
சரி.
ஆனா ஒரு மேலதாளத்தோட
எழுப்பிண்ணா
ஆ ஆ ஆ,
படை பரிவாரங்களோட யாரோ ஒரு பெரிய இடத்துல இருந்து நம்மளுக்கு பெண் கேட்க வருவது போல தெரிகிறதே, யாருன்னு தெரியல.
சரி. ஆ,
அவங்கள எதிர்நோக்கி நாம அவங்களுக்கு வேண்டியமான உபசரணை செய்யணும்ல.
முதல்ல உங்களுக்கு டீ டீ குழி கிட்டும் டீ டீ வச்சு கொடு.
அவருக்கு சிம்மாதனம் வந்த வந்தவங்களுக்கு மிச்சரம் முறுக்கு போண்டா இதெல்லாம் சுட்டு பலகாரம் சுட்டு போடணும்ல.
ஆ ஆ ஆ, அதெல்லாம் கொடு, டீ வச்சு கொடு.
ஆ ஆ பால் இல்லாத எப்படி டீ வைக்கிறது?
ஆனால் பால் இருக்கக்கூடாது. ஆ,
இந்த கோமாளி போட்டுக்கிட்டு ஏத்துங்க ஆயா ஒரு தொடப்பத்தை கொண்டாந்து.
பால் இல்லாமல் பால் இல்லாமல் சாயா இல்லாமல் டிக்காசன் இல்லாமல்.
ஆ ஆ ஆ
ஆ, அதை வச்சு கொடு.
பால்ட்டா இருக்குது, உள்ளவா தர்றேன்.
ஆ, அதை அவங்கள ஊற்றி கொடு.
ஆ
சிம்மாசனத்தெல்லாம் எடுத்து போடணும்.
சரி.
அல்ல எங்களை பொண்ணு பார்க்க வராங்க. ஏயா நாலு பேர் உங்கள்கிட்ட அப்படி வந்தா விசாரிப்பாங்க. அந்த வீட்டுல இருக்கிற பிள்ளைங்க பரவாயில்லையா, நல்லா அடக்க சடக்கமான பிள்ளைங்களா, நல்லா குடும்பத்து பொம்பளைங்களா, நல்லா நாலு நட்சத்திரமால எப்படி எல்லாமே நல்ல பிள்ளைங்களா நல்லா விசாரிப்பாங்க. அப்படி இப்படி அக்கம் பக்கத்துல உங்களை தான் வந்து விசாரிப்பாங்க. நீங்க இது எகன முறையை ஏதாவது சொல்லிவிடாதீங்க. ஆமா, நான் எச்சரிக்கையா சொல்லி வைக்கிறேன்.
பாப்பா ஒரு சந்தேகம் சொல்லிட்டு போ.